ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November 22nd and 25th at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
சரி, நம்ம ஜீரண மண்டலத்தில் நிறைய உறுப்புகள் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து செயல்படுற உறுப்பு தான் இந்த கணையம், பேங்க்ரியாஸ் அப்படின்னு சொல்கிறது. எந்த ஒரு ஆர்கனாக இருந்தாலும் நம்ம உடம்புல அதில் ஒரு புற்றுநோய் வர மாதிரி இந்த கணையத்துலேயும் இந்த புற்றுநோய் வரலாம். உடம்புல எந்த cancer வந்தாலுமே அது ஒரு மோசமான நோய் தான். ஆனால் அப்டாமினல் சர்ஜரியிலேயே பார்க்குறதுலேயே கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ட்ரீட்மெண்ட்டு, அதாவது ஆப்ரேஷன் பண்ணாலும் கொஞ்சம் திரும்பி வரக்கூடியது, கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்த கணைய புற்றுநோய்.
இந்த pancreatic cancer வந்து வர ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் இருக்கு?
முக்கியமாக பார்த்தீங்கன்னா மது பழக்கம், ஆல்கஹால் இன்டேக் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அந்த cancer இன்க்ரீஸ் பண்ணுது. இன்னொன்று வந்து புகைப்பிடித்தல், ஸ்மோக்கிங்கில் நிறைய உடம்புல cancer வரலாம். அதில் அந்த pancreatic cancer ஒரு முக்கியமான cancer.
ஒருத்தவங்க தொடர்ந்து குடிக்கிறனால தான் இந்த pancreatic cancer வருது இல்லையா சார்?
மது பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. புற்றுநோய் வந்த எல்லாருமே வந்து மது பழக்கத்தில் தான் இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது மல்டி ஃபேக்டோரியல், ஒரு காரணம் கிடையாது. ஸோ நிறைய காரணங்கள் இருக்கு. உடம்பு ஃபுல்லாக ஒரு அரிப்பு, இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஷன் வந்து கலரும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம மஞ்சள் கலராக போகிறதுக்கு பதிலாக ஒரு மாதிரி வெளியேறி போய் ஒரு வெள்ளை களிமண் மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பித்தம் அடைச்சிக்கிட்டு இருக்கனால அந்த மோஷன் வந்து நார்மல் எல்லோ கலராக போகிறது கிடையாது. இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட், அதுக்கான மெயின் ஃபீச்சர். ஸோ மற்றபடி ஜென்ரலாக உடல் உபாதைகள் வர மாதிரியே இந்த சாதாரண பிரச்சனைகள் இருக்க மாதிரியே இந்த சிம்டம்ஸ் இருக்கிறதுனால பேஷண்ட்ஸ் யாரும் டைரெக்டாக அதுக்காக வர்றது கிடையாது. ஏன்னா அது பின்னாடி இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப சிம்டம்ஸ் கொடுக்கறது கிடையாது.
இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் சார்?
இது ஒருத்தருக்கு கணைய புற்றுநோய் வந்துருச்சு, அவரை குணப்படுத்தணும், அவருக்கு கம்ப்ளீட்டாக ஒரு தீர்வு கிடைக்கணும்னா அறுவை சிகிச்சை மட்டுமே அதுக்கான ஒரே முறையாக இருக்குது.
இப்போ நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறதுனா ஃபியூச்சரில் என்னென்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும் சார்? சரியாயிடுவோமா, க்யூர் ஆகிடுவோமா, இல்லை திரும்ப அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கு?
கேன்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க கேன்சரில் வந்து சில கேன்சருக்கு தான் கம்ப்ளீட்டாக க்யூர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண முடியும். ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சோம்னா இந்த மாதிரி திரும்பி வரதுக்கான சான்ஸு, அது சர்ஜரி நம்மளால் முழுசாக பண்ணிட முடியும், அதெல்லாம் கம்மி பண்ணிடலாம். ஸோ இது நம்ம லேட்டாக பார்க்க பார்க்க இந்த மாதிரி திரும்பி வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
சார், இந்த நவம்பர் மந்த் பார்த்தீங்கன்னா pancreatic cancer டேன்னு சொல்லுவாங்க இல்லையா சார்? இந்த pancreatic cancer னா என்ன சார்? இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைனாக சொல்லுங்கள் சார்.
சரி, நம்ம ஜீரண மண்டலத்தில் நிறைய உறுப்புகள் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து செயல்படுற உறுப்பு தான் இந்த கணையம், பேங்க்ரியாஸ் அப்படின்னு சொல்கிறது. இந்த கணையம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நம்ம மேல் வயிற்றுலேயே தான், ஆனால் கொஞ்சம் பின்னாடி, நம்ம இரைப்பை அதுக்கெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த கணையத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கியமாக ரெண்டு வேலை, சரிங்களா? ஒன்று அந்த இன்சுலின் சுரப்பிகள், நம்ம பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறது அந்த பேங்க்ரியாஸ்லேருந்து தான் வருது. ரெண்டாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகிறதுக்கான அந்த பேங்க்ரியாட்டிக் செக்ரீஷன்ஸ் ஜூஸ், அதுவும் அந்த பேங்க்ரியாஸ்லேருந்து தான் வருது. ஸோ இந்த பேங்க்ரியாஸ்க்கு இதுதான் ரொம்ப வேலை. ஸோ எந்த ஒரு ஆர்கனாக இருந்தாலும் நம்ம உடம்புல அதில் ஒரு புற்றுநோய் வர மாதிரி இந்த கணையத்துலேயும் இந்த புற்றுநோய் வரலாம். சரிங்களா? பட் என்னன்னா இந்த கணையத்தில் வர புற்றுநோய் இப்போதைக்கு நம்ம எப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் நாளடைவில் அதிகமாயிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை நம்ம கண்டுபிடிக்கிற நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஒரு பரவிட்டு இருக்க நிலைமையில இருந்து பேஷண்ட்டு ரொம்ப நம்ம காப்பாற்ற முடிகிற மாதிரி நிலைமையில இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த pancreatic cancer, இந்த கணைய புற்றுநோய் பற்றி பொது இதில் இடத்துல வந்து ரொம்ப ஒரு அவேர்னஸ் இல்லை, ஒரு விழிப்புணர்ச்சி இல்லை. இன்னொன்று வந்துட்டு அதுக்கான சிம்டம்ஸ், அறிகுறி அப்படிங்கிறது இருந்தாலுமே அது தெரியும் போது அந்த அந்த அறிகுறிகள் பெருசாக வரும்போதே அது கொஞ்சம் பெருசாகிட்டு ரொம்ப பரவி இருக்க மாதிரி ஆகிடுது. இதுதான் வந்து பேங்க்ரியாட்டிக் கேன்சரில் இருக்க பிரச்சனை. ஸோ உடம்புல எந்த cancer வந்தாலுமே அது ஒரு மோசமான நோய் தான். ஆனால் நாங்கள் அப்டாமினல் சர்ஜரியிலேயே பார்க்குறதுலையே கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ட்ரீட்மெண்ட்டு, அதாவது ஆப்ரேஷன் பண்ணாலும் கொஞ்சம் திரும்பி வரக்கூடியது, கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்கக்கூடியது அப்படிங்கிறது இந்த கணைய புற்றுநோய். அதனால தான் அதை பற்றி பேசணும்னு சொல்லியிருக்கேன்.
இந்த pancreatic cancer வந்து வர ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் இருக்கும் சார்?
இப்போது cancer அப்படிங்கிறது ஒரு நோய் எடுத்தாலே அது மல்டி ஃபேக்டோரியல்னு சொல்லுவோம். ஒரு காரணம் சொல்ல முடியாது, நிறைய காரணங்கள்னால. ஆனால் அதே இது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க வரத்துக்கான சான்ஸ் ரொம்ப அதிகம்னு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா மது பழக்கம், சரிங்களா? அது ஆல்கஹால் இன்டேக் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அந்த cancer இன்க்ரீஸ் பண்ணுது. ரெண்டு விதமாக, ஒன்று டைரெக்டாகவே cancer வரலாம், இல்லைன்னா க்ரானிக் பேங்க்ரியாடைட்டிஸ், கணைய அலர்ச்சின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராப்ளம் வந்து அதுலேருந்து cancer வரலாம். இன்னொன்று வந்து புகைப்பிடித்தல், ஸ்மோக்கிங்கில் நிறைய உடம்புல cancer வரலாம். அதில் அந்த pancreatic cancer ஒரு முக்கியமான cancer. இது தவிர இந்த க்ரானிக் பேங்க்ரியாடைட்டிஸ் வேறு ஏதாவது காரணங்கள்லாம் இருந்தால் கூட இந்த pancreatic cancer வரலாம். யூஸ்வலாக இது ஒரு ஃபேமிலிலேயோ ஜெனட்டிக்காக வர மாதிரி இது வரது கிடையாது.
ஓகே, இதுக்கு என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் சார்?
ஸோ இந்த பேங்க்ரியாட்டிக் கேன்சருக்கு சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பேஷண்ட் நம்மக்கிட்ட வரும்போது நம்ம டயக்னோசிஸ் அப்படின்னு பண்ணுறதுக்கு ஆரம்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சக்காமாலை அப்படிங்கிறது தான் மெஜாரிட்டி இருக்குது. இந்த மஞ்சக்காமாலை வந்து மக்களுக்கு காமனாக என்ன தெரியுதுன்னா, லிவர்னால ஒரு பிரச்சனை வந்தால் மஞ்சக்காமாலை வருது அப்படிங்கிற ஜாண்டிஸ்ன்னு தெரியுது. பட் லிவர் மட்டுமே பிரச்சனை இல்லை, லிவர் தவிர மற்ற நிறைய காரணங்கள் இருக்குது இந்த மஞ்சக்காமாலை வரதுக்கு. பித்தப்பையில் கல், அந்த கல் கீழே பித்த நாளத்தில் அடைக்கிறது, இல்லைன்னா அந்த பேங்க்ரியாஸில் ஏதாவது அடைப்பு ஏற்படுறது, கட்டி வர்றது, அது கூட முக்கியமான காரணங்களாக இருக்குது. ஸோ இந்த மஞ்சக்காமாலை பார்த்தீங்கன்னா இதுக்கு அசோசியேட்டடாக பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக ஒரு அரிப்பு, இச்சிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஷன் வந்து கலரும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம மஞ்சள் கலராக போகிறதுக்கு பதிலாக ஒரு மாதிரி வெளிரி போய் ஒரு வெள்ளை களிமண் மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த பித்தம் அடைச்சிக்கிட்டு இருக்கனால அந்த மோஷன் வந்து நார்மல் எல்லோ கலராக போகிறது கிடையாது. இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட், அதுக்கான மெயின் ஃபீச்சர். இதை தவிர பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பிரச்சனைகள் வர மாதிரி வயிறு வலி வரலாம். வயிறு வலியோட முதுகு வலி தான் ரொம்ப காமனாக இருக்கும். ஏன்னா அதை சொன்ன வயிற்றுல கொஞ்சம் பின்னாடி பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா பசி இல்லாமல் இருக்கிறது, எடை திடீர்னு ரொம்ப குறைவாக இருக்கிறது.
ம்
அதுக்கப்புறம் இது வரைக்கும் நல்லா இருந்தாங்க, அப்புறம் ஒரு 50 வயசு 60 வயசு மேலே திடீர்னு புதுசாக வந்து ஒரு டயபெட்டிஸ் கண்டுபிடிக்கிறாங்க, நியூலி டிடெக்டட் டயபெட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். ஸோ மற்றபடி ஜென்ரலாக உடல் உபாதைகள் வர மாதிரியே இந்த சாதாரண பிரச்சனைகள் இருக்க மாதிரியே இந்த சிம்டம்ஸ் இருக்கிறதுனால பேஷண்ட்ஸ் யாரும் டைரெக்டாக அதுக்காக வர்றது கிடையாது.
ம்
பார்த்தா நம்மளுக்கு ஒரு அல்சராக இருக்கலாம், சும்மா புண்ணாக இருக்கா, டைஜஷன் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி அந்த அறிகுறி தெரிஞ்சாலும் அதை உதாசீனப்படுத்திடுறது நிறைய சான்ஸ் இருக்குது, விட்டுடுறாங்க.
இது யூஸ்வலாக வர்றதுதான்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுடுறாங்க. ம்
பட் அந்த மஞ்சக்காமாலை வரும்போது வராங்கன்னா அந்த டைம்லேயே வந்து அந்த cancer வந்து ஓரளவு கொஞ்சம் பெரிய சைஸில் வந்துடுது. அப்போ தான் அந்த மஞ்சக்காமாலை தெரியுது. இதே இது இப்போ இந்த கணையத்தில் பார்த்தீங்கன்னா தலைப்பகுதி, வால் பகுதி அப்படின்னு பாடி அப்படின்னு சொல்லி ஹெட், பாடி, டெய்ல்னு பிரிச்சிருக்கு. நான் சொல்கிறதுல அந்த தலைப்பகுதி தான் ரொம்ப காமனான cancer. இதே இது இந்த வால் பகுதியிலலாம் cancer வந்ததுன்னா அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆனால் கூட பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப சிம்டம் இருக்கிறது கிடையாது. கடைசியில் ரொம்ப வலி வரும்போது பார்த்தா தான் அது ரொம்ப பரகுற மாதிரி தெரியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா அது பின்னாடி இருக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப சிம்டம்ஸ் கொடுக்கறது கிடையாது.
அதே மாதிரி இந்த ஃபுட்டுனால கூட வர வாய்ப்பு இருக்கா சார்?
இந்த ஃபுட்டை வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு சொன்னீங்க, இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன் அப்படின்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அதை பற்றி எல்லாரும் பேசுவாங்க, டயபெட்டிஸ், ஹார்ட் டிசீஸ். ஆனால் இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன் அப்படிங்கிறது நிறைய புற்றுநோய் வரத்துக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ உடம்புல பார்த்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டி ரிலேட்டடாக ஆஸ் அன் அப்டாமினல் சர்ஜனாக நாங்கள் ரொம்ப காமனாக பார்க்குறது ரெண்டு. ஒன்று வந்து இந்த கணைய புற்றுநோய், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பெருங்குடல் புற்றுநோய், கோலோரெக்டல் cancer. இது ரெண்டுமே இந்த ஒபிசிட்டி கூட அஃபெக்ட் ஆகிருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம சாப்பிட்ற பழக்கம் நிறைய ஆயிலி ஃபுட்டு, ஃபேட்டி ஃபுட்டு அந்த மாதிரி எடுக்கிறதுனால இந்த மாதிரி உடல் பருமன் ஆகிறதுனால நிறைய ஃபேட் சேர்றதுனால இந்த மாதிரி cancer வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, குண்டா இருக்கவங்களுக்கு தான் வர வாய்ப்பு அதிகமாக இருக்கா சார் இதெல்லாம்?
ஆமாம், ரிஸ்க் அதிகம் அவங்களுக்கு. நார்மலாக இருக்கவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்.
ஓகே. இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் சார் நம்ம?
இந்த pancreatic cancer வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாக்க ஃபஸ்ட்டு எந்த ஒரு cancer வந்தாலும் அது வந்து என்ன ஸ்டேஜ் அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ the clinical ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அதாவது அந்த எந்த அதுக்கு சில டெஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்கேன் இல்லைனா அது கன்ஃபார்மாக கேன்சரான்னு பண்ணுறதுக்கு சில டெஸ்ட் இருக்கும், பிளட் டெஸ்ட் இருக்கும். சப்போஸ் மஞ்சள் காமலாக இருந்தால் எவ்வளோ அந்த பில்லுருபின் லெவல் அதெல்லாம் பார்ப்போம். ஸோ அந்த ஸ்டேஜ் வச்சு தான் இந்த ட்ரீட்மெண்ட் இருக்கும். சில பேருக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பார்க்கும்போதே ஃபஸ்ட்டு ஸோ இந்த சைடு வரும்போது ரொம்ப பரவி இருக்கும். ரொம்ப பரவி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வந்து நம்ம பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்னா அவங்க கம்ப்ளீட்டாக குணப்படுத்த முடியாது, ஆனால் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நம்ம அவங்க ரொம்ப பிரச்சனை இல்லாமல் தொந்தரவு இல்லாமல் இருக்கிற மாதிரி நம்ம பண்ணலாம்.
மெடிசன் சாப்பிட்டுட்டே இருக்குது.
ஆமாம்.
ம்
ஸோ அதில் முக்கியமான காரணம் ப்ராப்ளம் என்னெல்லாம் வரலாம் அப்படின்னு சொன்னாக்க, ஒன்று இந்த மஞ்சள் காமாலை சொன்னேன். இந்த மஞ்சள் காமாலை வந்துட்டு அந்த குறைக்கிறதுக்கு இந்த ஸ்டென்ட்டுன்னு சொல்லுவாங்க. எப்படி ஹார்ட்ல அடைப்பு வந்தால் ஸ்டென்ட் போடுறது, இந்த பித்த நாளம் அடைப்பு இருக்கிறதுனால அந்த ஸ்டென்ட் போட்டு அந்த ஜாண்டிஸை குறைக்கலாம்.
ம்
பட் இதை வந்து அந்த கேன்சரை எதுவுமே செய்ய போகிறது கிடையாது.
ம்
cancer அப்படியே தான் இருக்கும், அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. நான் சொன்ன மாதிரி சப்போஸ் இந்த மஞ்சக்கம்மலை குறைஞ்சதுன்னா அந்த உடல் அரிப்பு குறையும், கொஞ்சம் லைட்டாக பசி வரும், பேஷண்ட் சாப்பிடலாம். அதுக்கப்புறம் ஏதாவது இந்த கீமோதெரப்பி அந்த மாதிரி மருந்தெல்லாம் கொஞ்சம் கொடுத்து அவங்க வாழ்நாளில் இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகப்படுத்தலாம். ஆனால் இது ஒருத்தருக்கு கணைய புற்றுநோய் வந்துருச்சு, அவரை குணப்படுத்தணும், அவருக்கு கம்ப்ளீட்டாக ஒரு தீர்வு கிடைக்கணும்னா அறுவை சிகிச்சை மட்டுமே அதுக்கான ஒரே முறையாக இருக்குது. பட் இந்த அறுவை சிகிச்சையும் வந்துட்டு ஒரு சிம்பிளான ஆப்ரேஷன் கிடையாது, இது ஒரு மேஜர் ஆப்ரேஷன். ஏன்னா அந்த கணையம் இருக்கிறது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் அனாட்டமின்னு சொல்லுவாங்க. அது குடல், பித்தப்பை, பித்த நாளம், அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் இரத்த நாளங்கள் எல்லாமே சுற்றி இருக்கிறதுனால அந்த கட்டியை மட்டும் வெட்டி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் என்ன விப்பிள்ஸ் பேங்க்ரியாட்டிகோடியோடெனக்டமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜரில் பார்த்தீங்கன்னா அந்த உறுப்புகளில் ஒரு 4 இடத்த வந்து நம்ம அதை அறுத்து கட் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு, ஆனால் திருப்பி நம்ம சாப்பிட வேண்டியிருக்கனால திருப்பியும் அதை ஒரு புது பாதை வந்து உண்டு பண்ணணும். அப்போ 4 இடத்துல புதுசாக ஜாயின் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு மேஜர் சர்ஜரி, அட்லீஸ்ட் ஒரு 4 or 5 hours வரைக்கும் ஆகலாம். பட் நல்ல எக்ஸ்பர்டீஸ் இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ் ரெகுலராக பண்ணுறவங்க. ஸோ ஒரு இந்த மாதிரி பேங்க்ரியாட்டிக் யூனிட் அந்த மாதிரி, ஸோ ரிசர்ச்சே இதுதான் சொல்லுது, ரெகுலராக இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறவங்க கிட்ட இந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்ணிங்கன்னா அவங்களோட ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அதை தான் வந்து பார்க்குறவங்க கிட்ட சொல்லுவேன். ஸோ ஒரு surgical gastroenterologist, hepato pancreatic biliary surgeon, அந்த மாதிரி பேங்க்ரியாட்டிக் சர்ஜரியில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கவங்க கிட்ட போனாங்கன்னா ரிசல்ட்ஸ் வந்து பெட்டராக இருக்குது. ஸோ அதனால சர்ஜரி பார்த்து நான் இவ்வளோ தூரம் அது கொஞ்சம் பெரிய ஆப்ரேஷன் சொன்னாலும் மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம். அடுத்த ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டாக இதையே வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி லேப்ரோஸ்கோபி, ரோபோட்டிக் அப்படிங்கிறது அடுத்த அட்வான்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ இதனால் சர்ஜரி முடிஞ்சால் வலி இருக்கும் அப்படின்லாம் ரொம்ப பயப்பட வேண்டாம். அதே மாதிரி சர்ஜரி அப்போது இந்த ப்ளீடிங் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு புதுசாக எனர்ஜி சோர்சஸ் அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ ஆப்ரேஷன் வந்து ஒரு பெரிய ஆப்ரேஷனாக இருந்தாலும் நம்ம ப்ராப்பராக ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்க நல்ல ரிகவரி இருக்கும்.
இப்போ நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறோம்னா ஃபியூச்சரில் என்னென்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும் சார்? சரியாயிடுவோமா, க்யூர் ஆகிடுவோமா, இல்லை திரும்ப அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்கா?
இப்போ இதை ஒரு கேன்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொன்னாக்க, கேன்சரில் வந்து சில கேன்சருக்கு தான் கம்ப்ளீட்டாக க்யூர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண முடியும். For example some type of blood cancers, அதெல்லாம் வந்து ஒரு தடவை சரியானா திருப்பி வரதுக்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
ம்
இல்லைன்னு எதுவுமே சொல்ல முடியாது. பட் நான் சொன்னேன் இல்லையா, இருக்கிற வயிற்றுல இருக்க கேன்சரில் கொஞ்சம் மோசமான cancer வந்து pancreatic cancer. ஸோ ரிகரன்ஸ், அதாவது இந்த cancer திருப்பி வரதுக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லா கேன்சருக்கும் இருக்குது. பட் இந்த cancer வந்து நம்ம கண்டுபிடிக்கும் போதே கொஞ்சம் பெருசாக இருக்குது, இல்லை பக்கத்தில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணும்போது பக்கத்தில் இந்த நெறி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க, லிம்ஃப் நோட்ஸ், அங்கெல்லாம் பரவி இருக்குது. அதாவது நம்ம முழுமையாகவே இந்த கேன்சரை ஃபுல்லாகவே எடுத்துட்டாலுமே அவங்களுக்கு திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ஃபைனல் பெத்தாலஜி அந்த ஸ்டேஜ் வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் பேஷண்ட்டுக்கு கீமோதெரப்பி இல்லை சில பேருக்கு ரேடியேஷன் தெரப்பி அதுவும் கொடுப்போம்.
ம்
ஸோ ரெகுலர் ஃபாலோ அப்பில் வச்சுருப்போம். ஒரு தடவை சர்ஜரி பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராக செக்அப் பண்ணி ரெகுலராக பிளட் இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணிவிட்டு அதை பண்ணலாம். அப்படி இருந்தாலுமே இந்த pancreatic cancer னு வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது திரும்பி வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால பாதிப்பு இருக்கும். உலகத்தில் ரொம்ப ஃபேமஸான நிறைய பேருக்கு இந்த pancreatic cancer வந்திருக்கு. அதில் நிறைய டைப் ஆஃப் கேன்சர்ஸ் இருக்குது. அதாவது அடினோ கார்சினோமான்னு சொல்லுவாங்க, நியூரோ எண்டோக்ரைன் டியூமர், அந்த மாதிரி நிறைய காரணம் இருக்குது. அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஒரு பாதிப்பு இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிளோட ஃபவுண்டர் ஸ்டீவ் ஜாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவரே கடைசியில் இந்த pancreatic cancer வந்து தான் இறந்து போனார்.
ம்
ஸோ என்னதான் மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் எதுன்னு இருந்தாலும் இந்த cancer வந்து அதை தான் நான் திருப்பியும் சொல்கிறேன், அது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சோம்னா இந்த மாதிரி திரும்பி வரதுக்கான சான்ஸு, அதை சர்ஜரியை நம்மளால் முழுசாக பண்ணிட முடியும், அதெல்லாம் கம்மி பண்ணிடலாம். ஸோ இது நம்ம லேட்டாக பார்க்க பார்க்க இந்த மாதிரி திரும்பி வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க ஜென்ரலாக அவங்க பண்ணுற வாழ்க்கையில் எல்லாத்தையும் பண்ண முடியும். எதுவுமே அதாவது மேபி ஒரு 2 வாரத்துலேருந்து 3 வாரம் வரைக்கும் அந்த ரிகவரிக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படலாம். அதுக்கப்புறம் அவங்க ரெகுலராக அவங்க வீட்டில் செய்கிற அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே அவங்களால செய்ய முடியும். சாப்பாடு சாப்பிட்றதுல கொஞ்சம் சேஞ்சஸ் சொல்லுவோம். ஏன்னா முன்னாடி மாதிரி ஃபுல்லாக அவங்களால சாப்பிட முடியாது. ஏன்னா வயிறோட பகுதி கொஞ்சம் சிறுசாக இருக்கும். அப்புறம் செரிமானம் கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும். ஏன்னா அந்த ஆப்ரேஷனில் நம்ம புதுசாக ஒரு நிறைய பாதைகள்லாம் செஞ்சுருப்போம். அது பாடி அடாப்ட் ஆகணும். ஸோ அது இனிஷியல் ஒரு 2 to 3 மந்த்ஸில் அந்த மெத்தட்ஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா பின்னாடி எதுவும் பிரச்சனை இருக்காது. அதுக்கப்புறம் அவங்க ரெகுலராக அவங்க எல்லா வேலையும் எல்லாமே செய்ய ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஓகே. இந்த வகையான cancer வந்து பெண்களுக்கு அதிகமாக வருதா, ஆண்களுக்கு அதிகமாக வருதா சார்?
pancreatic cancer இப்போதைக்கு பார்த்தா ஆண்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. ஹிஸ்டாரிக்கலி அதுதான் நம்மளுக்கு டேட்டா இருக்குது. மேபி முக்கியமான காரணம் அது சொன்ன ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிறது வந்துட்டு ஸ்மோக்கிங் அண்ட் ஆல்கஹால். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மென்னில் தான் அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் கிளினிக்கலாக பார்க்குறதுலையும் வந்து ஆண்களுக்கு தான் இந்த cancer அதிகமாக இருக்குது.
ஒருத்தவங்க தொடர்ந்து குடிக்கிறனால தான் இந்த pancreatic cancer வருது இல்லையா சார்? இப்போ அவங்க எத்தனை வருஷம் இந்த மாதிரியே தொடர்ந்து பண்ணாங்கன்னா இந்த cancer வர அதிக வாய்ப்பு இருக்கும்?
இது வந்து ஒரு குறிப்பிட்ட வேல்யூ ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இப்போது மது பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
புற்றுநோய் வந்த எல்லாருமே வந்து மது பழக்கத்தில் தான் இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இது மல்டி ஃபேக்டோரியல், ஒரு காரணம் கிடையாது. ஸோ நிறைய காரணங்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த ஒரு அந்த எல்லா ஃபேக்டர்ஸும் அந்த ஒருத்தருக்கு அது பொருந்தும் போது தான் வருது. சில பேருக்கு வந்து ரிஸ்க் ஃபேக்டர்ஸே எதுவுமே இருக்காது. ஆனால் ஜஸ்ட் ஏஜ், புரியுதுங்களா? வயது முதிர்ந்து வரதே வந்து கேன்சருக்கு ரிஸ்க் ஃபேக்டர் தான்.
எந்த வயசுல சார் வருது?
யூஸ்வலாக மோர் தென் 60 இயர்ஸ், யூஸ்வலாக மோர் தென் 60 இயர்ஸ்.
60 இயர்ஸ்.
ஏன்னா வயசாக பாடியில் வந்துட்டு எப்போவுமே வந்து டிஷ்யூ ரிப்பேர் ஒன்று நடக்கும். அதாவது ஒரு டேமேஜ் நடக்கும், அது ரிப்பேர் ஆகும். இந்த cancer செல்ஸுங்கிறது நார்மலாக ஒரு இருக்க வேண்டிய அந்த செல்ஸ்லாம் வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்தது, அதுதான் அந்த cancer னு சொல்கிறோம். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் வந்து அந்த ரிப்பேர் ஆகி அதை சரி பண்ணும்போது அது ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் அது அதிகமாக வளர்ந்தது தான் cancer. ஸோ வயசாக ஆக நம்மளுக்கு இந்த ரிப்பேர் இதுவும் அதிகமாக நடந்துட்டு இருக்கும்போது, அதனால தான் வயசாகும்போது நம்மளுக்கு கேன்சரும் அதிகமாக வருது. இதே இது சின்ன வயசில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஜெனட்டிக் ரீசன்ஸ் அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஃபேமிலியாக வருது கிடையாது. ஹெரிடிட்ரி அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜெனட்டிக். ஹெரிடிட்ரினா ஒரு வம்ச வழியாக வந்துகிட்டு இருக்கிறது, அது வேற.
ம்.
ஜெனட்டிக் அப்படின்னா நம்ம பிறக்கும் போதே நம்ம குரோமோசோம்ஸில் சில ஜெனட்டிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால, அதாவது இந்த cancer வராமல் இருக்கிறதுக்கு சில செல்ஸ்லாம் இருக்கும், அது சரியாக வேலை செய்யாத இருக்கும்போது அதனால தான் சின்ன வயசுலேயே cancer வருது அப்படிங்கிறது பார்க்குறோம். அன்ஃபார்ச்சுனேட்லி என்னன்னா அந்த சின்ன வயசில் வர cancer வந்துட்டு அதோட வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா வயசாகி வந்தவங்களுக்கு கூட அது அந்த வேற ப்ராசஸில் வர்றதுனால நம்ம சர்ஜரி பண்ணாலும் எல்லாமே ஓகேவா இருக்குது.
ம்.
ஆனால் ஜென்ரலாக நாங்கள் பார்க்குறது என்னென்னா இந்த மாதிரி கேன்சர்ஸ், கணைய புற்றுநோயோ இல்லை குடல் புற்றுநோயோ வேற அந்த எந்த மாதிரி வயிற்றுல புற்றுநோய் பார்த்தோம்னா சின்ன வயசில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அக்ரெசிவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போது கேள்வி யாராவது கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இதெல்லாம் வரக்கூடாது, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படி நம்ம சொல்கிறதுக்கு வந்து நம்ம சொல்கிறது நீங்கள் மது பழக்கத்தை கம்மி பண்ணுங்க, ரொம்ப ஆல்கஹால் எடுக்காதீங்க.
ம். கண்டிப்பா.
ஏன்னா அது ஆல்கஹால்ங்கிறது பேங்க்ரியாஸ் மட்டும் அஃபெக்ட் ஆகும், சம்டைம்ஸ் சில பேருக்கு லிவர் அஃபெக்ட் ஆகும்.
ம்.
அப்போது பேங்க்ரியாஸ் தான் அஃபெக்ட் ஆகுமா லிவர் அஃபெக்ட் ஆகுமா நம்மளுக்கு தெரியாது. அது ஒவ்வொரு பேஷண்ட்டோட அந்த மெட்டபாலிசம், அவங்களோட என்ன ஒரு உடல் அமைப்பு இருக்குங்கிறத வச்சு அதை நம்ம சொல்ல முடியும். ஸோ ஜெனரலாக அது வந்து எடுக்கிறது வந்துட்டு நல்லது இல்லைன்னு அது எல்லாருக்கும் தெரியிற விஷயந்தான். பட் அது சில காரணங்களுக்காக ஒரு சோஷியல் ஃபேக்டர்ஸ்க்கோ இல்லைன்னா ஒரு ப்ரெஷரு அந்த மாதிரி ஃபீல் பண்ணி அவங்க எடுக்கிறாங்க. பட் அது கண்டிப்பாக அதனால நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு எல்லாருக்கும் தெரிய தான் செய்யுது. பட் இந்த மாதிரி கேன்சரும் அதனால வரும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த பழக்கத்தை மாற்றிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் நான் இதை சொல்கிறேன். நான்
இந்த மாதிரி pancreatic cancer வந்து நம்ம லைஃப் ஸ்டைல்னாலே வர வாய்ப்பு இருக்கு இல்லையா சார்? எந்தெந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் யூஸ் பண்ணணும் சார்?
அதான் லைஃப் ஸ்டைலில் வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்னேன், first fast food, junk food அந்த மாதிரி சாப்பாடு அது ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த பழக்கங்கள், ஹேபிட்ஸ். நான் முக்கியமாக சொன்னேன் மது பழக்கமும் ஒன்று இருக்கட்டு, ஆனால் முக்கியமாக வந்து அந்த ஸ்மோக்கிங், புகைப்பிடித்தல் அப்படிங்கிறது அது ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர். எல்லாருக்கும் காமனாக தெரியுது வந்து லங் cancer வரும் அப்படிங்கிறத எல்லாருக்கும் காமன்.
ம். ஆமாம்.
ஆனால் அதே இதில் வந்துட்டு இதுலேயும் வந்து பேங்க்ரியாட்டிக் கேன்சர்லேயும் அது முக்கியமான ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிறது நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நான் ஸோ இந்த மாதிரி இருக்கிறது. ரெண்டாவது நான் சொன்ன மாதிரி வெயிட் வந்து கொஞ்சம் பேலன்ஸாக வச்சுக்கிறது, ரொம்ப உடல் பருமன் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இது ஜென்ரலாகவே எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடியதான். ஒரு டயபெட்டிஸாக இருந்தாலும் ஹார்ட் டிசீஸாக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணக்கூடியதான். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளால் பண்ண முடியும். ஸோ இதை மீறி சில சமயம் நான் சொன்ன என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சில இடத்துல வேலை செய்யும் போது சில கெமிக்கல்ஸோட எக்ஸ்போஷர் கிடைக்கிது அவங்களுக்கு, அதனால வந்து சில பேருக்கு வரலாம். ஸோ அது நம்ம அந்தந்த இடத்துக்கு போகும்போது அவங்க பார்த்துப்பாங்க. ஸோ நம்ம வேலை செய்யும் போது க்ளவுஸ் செஞ்சுட்டு போடணும், நம்ம மாஸ்க் போட்டுக்கணும்.
ம்.
ஸோ இந்த N95 mask வந்து கோவிட் டைமில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர்ஸ்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணி அதெல்லாம் இன்ஹேல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் மெயினாக வந்து இதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதை போட்டுட்டு அந்த வேலை செய்கிறது, அந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா இதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால் நமக்கு இந்த cancer லாம் வராது இல்லையா சார்?
ஆமாம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி நவம்பர் மாதம் வந்து pancreatic cancer awareness month. November 21ஆம் தேதி வந்து pancreatic cancer awareness day. So அதுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த உங்ககிட்ட நம்ம பேசுகிறது. இது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க, ஏதாவது இந்த மாதிரி அறிகுறி வந்தால் அதுக்காக உடனே பயந்து எந்த வயிற்று பிரச்சனையாக இருந்தாலும் அது cancer னு நினச்சி பயப்படவும் வேண்டாம். அதே நேரத்தில் ஒரு பிரச்சனை அது ஒரு 2 நாள் 3 நாளில் சரியாகாமல் தொடர்ந்து இருக்குமே ஆனால், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தொடர்ந்து இந்த பிரச்சனை வயிற்றுல இருந்துக்கிட்டே இருக்குது, ஜீரணமாக மாட்டேங்குது, இல்லை எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, வீக்காக இருக்குது, வெயிட்டு குறையுது, இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு டாக்டர்கிட்ட போய் நீங்கள் சோதனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ணுவாங்க, நான் சரியாக சாப்பிடல அதனால நான் டயர்ட் ஆகிட்டேன் அப்படின்னு. நிறைய பேருக்கு இந்த ரத்த சோகைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அனீமியா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த உடல் ரத்தம் குறையிறதே வந்து இந்த மாதிரி cancer உக்கான அறிகுறியாக நிறைய பேருக்கு நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ நிறைய பேர் போயிட்டு சுகர் இது எனக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு வெறும் அயன் மாத்திரை மட்டும் எடுத்து சாப்பிடுவாங்க. அது வந்து அதுக்கான தீர்வு கிடையாது. ஏன் இது கம்மியாகுதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது ஆரம்ப காலத்திலே வந்துட்டேங்க அப்படின்னு சொன்னாக்க அது இருக்குதா இல்லையா நம்ம செக் பண்ணலாம். அதுக்கு தேவையான டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை என்ன பெரிய பிரச்சனைகள் இல்லை, சின்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்க மருந்து மாத்திரையிலே அதை குணப்படுத்திடலாம். இதே நம்மளுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதுக்கு அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ண வேண்டி இருக்குன்னு சொன்னாலும் அதை பண்ணுறதுக்கு இப்போ ரொம்ப சேஃபான மெத்தட்ஸ் இருக்குது. ரிகவரி லேப்ரோஸ்கோபிக் சர்ஜரி, ரொபோட்டிக் சர்ஜரிலாம் வந்ததுக்கப்புறம் அந்த ரிகவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. நிறைய பேர் வந்து அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அந்த காயத்துக்காக பயந்து, அந்த வலிக்காக பயந்து தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதையே நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் லைஃபும் நார்மலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்போது தாராளமாக டாக்டர் வந்து பார்க்கணும்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Welcome you all to FIBA Asia Cup qualifiers men, November 22nd and 25th at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.